வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மாவட்டம் கம்மாபுரம் ஒன்றிய கார்குடல் கிராமத்தில் உள்ள இந்த காலி இடத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலி இடத்துல ஏற்கனவே ஒரு அங்கன்வாடி மையம் இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு அங்கன்வாடி மையம். அது இடியக்கூடிய நிலைமையில இருந்தனால எழுதி கொடுத்து அது இடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் புதுசாக ஒரு கட்டடம் வேணும்னு சொல்லி மனு கொடுத்திருந்தோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இன்னும் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, புதிய கட்டடம் ஒன்றும் வரல. புதிய கட்டடம் அமைக்க கோரி மனு ஒன்று எடுத்துக்கிட்டு கார்குடலில் உள்ள குழந்தைங்க வளர்ச்சி தலைமை அலுவலகத்துக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய கட்டடமே ரொம்ப இடியக்கூடிய நிலைமை இருக்குது. அது இல்லாமல் அங்கே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு உயிர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. எப்போ வேணாலும் மேற்கூரை இடிஞ்சு விழுந்துட மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அலுவலகத்திலிருந்து தான் அனைத்து ஊர்களிலும் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்திற்கு சத்துணவு மாவும் முட்டையும் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த அலுவலகத்துக்கு இந்த நிலைமைனா, அதோட ஒரு கொடுமை என்னன்னா, கார்குடலில் இருக்கக்கூடிய அரசு ஆதி திராவிட நலப்பள்ளியில் வந்து மேற்கூரை இடியக்கூடிய நிலைமையில இருக்குது. அந்த கட்டடம் கட்டி கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் எந்த ஒரு புதிய கட்டடமும் இன்னும் அமைக்கப்படலை. இங்கே கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வராங்க. அந்த மாணவர்களுக்கு உயிர்களுக்கு உத்தரவாதமே கிடையாது. அந்த அளவுக்கு பாதுகாப்பின்றி செயல்பட்டு வருது இந்த பள்ளிக்கூடம். புதிய கட்டடம் அமைக்க கோரி மனு கொடுக்கும் போதெல்லாம் உங்களுக்கு கட்டடம் அலர்ட் ஆயிடுச்சு, கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் கட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சொல்லி கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் எந்த ஒரு புதிய கட்டடமும் வரல. தயவு செய்து மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.